கோவை கிராஸ்கட் சாலையில் போத்திஸ் கடை முன்பு காப்பி ரெடி நிறுவனம் தனது புது கிளையை துவக்கியிருப்பது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்தியா முழுவதும் நூறு விற்பனை நிலையங்களை கொண்டுள்ள காப்பி ரெடி நிறுவனம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள போத்திஸ் நிறுவனத்துடன் கைகோர்த்து புது கிளையை துவக்கியுள்ளது. இதனை காப்பி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி, போத்திஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோக் மற்றும் துணைத் தலைவர் சக்தி நாராயண் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் கீர்த்தி, நறுமணத்துடன் புத்துணர்ச்சியை வழங்கும் காப்பியை விரும்பாத மக்களே இல்லை என்ற நிலை தமிழகத்தில் அதிக அளவில் உள்ளது. அவ்வாறான காப்பி பிரியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் அதிக அளவில் வரும் பகுதிகளில் காப்பி ரெடி நிறுவனம் காப்பி ரெடி ஆன் வீல்ஸ் எனும் கார்ட் மாடல் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. இந்தியா முழுவதும் நூறு கிளைகளை கொண்டுள்ள இந்நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து இந்தியா முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை துவங்க உள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர உள்ளதாக கூறினார்.
வணக்கம். இப்போ இன்னைக்கு வந்துட்டு இந்த காப்பி ரெடி கடை வந்துட்டு போத்தீஸில் ஆரம்பிச்சிருக்கோங்க, கிராஸ்கட் ரோட் கோயம்புத்தூரில். போத்தீஸ் பற்றி சொல்லவே வேணாம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியே குவாலிட்டி தான். Quality, best quality at the best price. So எங்களோட இந்த concept coffee ready on wheels மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு போத்தீஸில் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதனால் போத்தீஸில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ சார் வைஸ் பிரசிடென்ட் போத்தீஸில் கூட இருக்காரு. ஸோ நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, ஸோ
அடுத்தடுத்து எங்க ஓப்பன் பண்ண?